வழக்கறிஞருடன் விவாகரத்து நடவடிக்கைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது ஈத்தன் உட்புகுந்தான். அவனது உதடுகளில் இன்னும் க்ரோ ஜேம்ஸின் லிப்ஸ்டிக் தடயங்கள் இருந்தன. அவனது முகத்தில் எழுந்த சிரிப்பு உடனடியாக மாறி அவன் குளிர்ச்சியான கண்ணோட்டத்துடன் என்னை பார்த்தான். சமந்தா, உனது இடத்தை புரிந்து கொள்ள முடியவில்லையா? இது குழுவினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட முன்னணி நடிகர்களின் தனிப்பட்ட உடை மாற்றும் அறை. இங்கே நீ என்ன செய்கிறாய்? ஓவிய மேசையில் இருந்து கைகூழாங்கியை கையில் எடுத்தேன். என் பொருட்களை எடுத்துக் கொள்கிறேன் என்று சற்றும் உணர்ச்சியில்லாமல் பதிலளித்தேன். ஈத்தன் காலை ஐந்து மணிக்கு வேலைக்கு சென்று விட்டான். நான் மூன்று மணிக்கு எழுந்து கைகூழாங்கியில் உணவை தயார் செய்தேன். அதன் எடை மாறவில்லை. அவன் அதை தொட்டதில்லை என்பதை நான் அறிந்தேன். நான் வெளியேற முயற்சிக்கையில் அவன் விருப்பமின்றி நெருங்கினான். இனி சமைக்க வேண்டாம், அது சாப்பிட முடியாது. ஈத்தன் என்னுடைய சமையலை மோசமானது என்று சொன்னது இதுவே முதல் முறை அல்ல. முன்பு நான் துடிப்பாகி கேட்குவேன், நீ எப்போதும் என் சமையலை வாழ்நாள் முழுவதும் சாப்பிட விரும்புகிறேன் என்றாய். ஆனால் இப்போது எப்படி சாப்பிட முடியாததாக மாறிவிட்டது? ஆனால் இந்த முறை நான் வாயை திறப்பதற்கு போதுமான உற்சாகம் கூட இல்லை. சிறிது சத்தமின்றி ஒப்புக்கொண்டு வெளியேறினேன். ஈத்தன் என்னை அழைத்து போனான். இன்று இரவு குழுவினர் இரவு உணவு சாப்பிடுகிறார்கள். இயக்குனர் என்னையும் க்ளோ ஜேம்ஸையும் திரைக்கதை பற்றி விவாதிக்க விரும்புகிறார்கள். அவரது குரலில் உள்ள குற்ற உணர்வை கேட்காமல் நடித்து நான் குளிர்ச்சியாக பதிலளித்தேன். சரியு. கதவு மூடிவிட்டு கைகூழாங்கியை குப்பையில் போட்டேன். கடைசி காட்சி நம்முடைய இல்லம் அருகே படமாக்கியது. அதனால் ஈத்தன் ஹோட்டலில் தங்கவில்லை. அவன் வீட்டுக்கு வந்தபோது அது ஏற்கனவே ஒரு மணியாயிற்று. நான் வழக்கம் போல் ஹால் ரூமில் காத்திருக்கவில்லை என்பதால் ஈத்தன் படுக்கையறை கதவை திறந்து பொறுமையின்றி பேசினான். சமந்தா, எனக்கு தூக்கம் வருவதில் சிக்கல் இருக்கிறது. தூக்கம் வர உதவும் தேயிலை ஏன் தயாரிக்கவில்லையா? நான் படுக்கையை மூடிக்கொண்டு அலட்சியமாக பதிலளித்தேன். நேற்று இரவில் தேயிலை இலைகள் முடிந்துவிட்டது. உனக்கு தேவை என்றால் நீயே ஆர்டர் செய்யவு. அதற்கு அவன் கதவை மூடி படுக்கையறைக்கு சென்றான். இது ஈத்தனின் கோபத்தை வெளிப்படுத்தும் வழி. முன்பு இது என்னை விழித்திருக்க வைத்து பணிவுடன் மன்னிப்பு கேட்கும் முன்னோட்டமாக இருந்தது. ஆனால் இன்றிரவு விடியற்காலைக்கும் நான் படுக்கையறை கதவை தட்டவில்லை. அடுத்த நாள் படப்பிடிப்பு நகரின் வெளியே உள்ள ஒரு தொலைதூர மலைக்கு மாற்றப்பட்டது. ஈத்தன் என்னை அவனுடன் ஒரே வானில் பயணம் செய்ய அனுமதித்தான். நான் உட்கார்ந்த போது க்ரோ ஜேம்ஸ் குறுகிய பின்னணி உடையுடன் நெருங்கி, ஈத்தன், உன்னிடம் கொசுக்கள் கீறாமலே இருக்க உதவும் சாமான்கள் உள்ளதா? நான் கொசுக்களால் கடிக்கப்படுபவன். என்னை பார்த்தவுடன் க்ரோ ஜேம்ஸ் தன்னுடைய பேச்சை மாற்றினாள். ஓ, ஹேஸ் மேடம் இங்கேயே இருக்கிறாரே, நான் பின் வண்டியில் பயணம் செய்கிறேன். க்ரோ ஜேம்ஸ் பேசுவதற்கு முன் ஈத்தன் என்னிடம் குளிர்ச்சியாகச் சொன்னான். சமந்தா, நீ இன்னும் புத்திசாலியாக இருக்க முடியாதா? அலட்டிக் கொண்டிருக்காமல் உதவி பணியாளர்களின் வண்டியில் போகும். முதல் முறையாக நான் வானை விட்டு வார்த்தைகளில்லாமல் இறங்கினேன். என்னை வெளியேறச் சென்று கொண்டிருந்த போது ஈத்தன் நிம்மதியின்றி முக்கென்று பார்த்தான். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு அவனிடமிருந்து ஒரு செய்தி வந்தது. இன்றைய காட்சியில் க்ரோ தன்னுடைய தொடைகளை காட்ட வேண்டியிருக்கிறது. தவறாக எண்ணாதே ஹூ, புரிந்ததையோ? செய்தி பெட்டியில் டைப்பிங் குறியீடு சில நிமிடங்கள் தொடர்ந்தது. எதுவும் யோசிக்காமல் நான் செய்தி செயலியை விட்டு வெளியேறி என் கைபேசியை அணைத்து விட்டேன். ஈத்தனின் இடைவிடாத கட்டளைகள் இல்லாமல் வழியில் உள்ள காட்சி திடீரென அழகாக தோன்றியது. எல்லா காட்சிகளையும் படமாக்கி முடிக்கும் போது அது ஏற்கனவே இரவு பதினொன்று மணி ஆகிவிட்டது.
நாம் முடித்துக் கொண்டிருந்த போது மரக்கட்டமைப்பு திடீரென சாய்ந்து விழுந்தது. ஈத்தன் ஓய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தவனாக க்ரோ ஜேம்ஸை அம்பு போன்றே தள்ளிவிட்டான். அவர்கள் தரையில் உருண்டு விழுந்தபோது அவர்களது உதடுகள் தவறுதலாக முத்தமிட்டன.